எம்பெருமான் தன்னை நான் என்று நினைக்கக்கூடிய நினைவு இருக்க, அந்த நினைவுக்கு தான் பிராட்டி. பிராட்டிங்கிறது தனி தத்துவமே கிடையாது. எம்பெருமான் தன்னை அகம்னு நினைக்கக்கூடிய அந்த நினைவு இருக்க, அதுக்கு பிராட்டி என்று பெயர் என்று வாய்க்கு வந்தபடி உன்னை பத்தி சொல்ற. எம்பெருமானுடைய சக்தி தான், எம்பெருமானுடைய ஆற்றலுக்குத்தான் ஸ்ரீ என்று பெயர் என்று சொல்ற. அதுக்கு பிரமாணங்களையும் காட்டுற. ஒரு 50 பிரமாணம் இருந்தா அதுல ஒரு பிரமாணம் எம்பெருமானுடைய ஆற்றல் பிராட்டி என்று சொன்னால், மீதி 49 பிரமாணத்தோட அதை ஒருங்கிட்டு பார்த்து அந்த ஒரு பிரமாணத்துக்கு இந்த 49 பிரமாணத்துக்கு தகுந்த மாதிரி அர்த்தம் பண்றதா, அது இந்த 49 பிரமாணத்தை விட்டுட்டு அந்த ஒரு வாக்கியத்தை பிடிச்சிக்கிறதா என்கிற எண்ணம் இல்லை. அதனாலே எம்பெருமானுடைய சக்தியே ஸ்ரீ என்று சொல்றார். எம்பெருமானுடைய விலட்சணமான அறிவே ஸ்ரீ என்று சொல்றார். ஏன்னா வித்யான அவருக்கு பேர் இருக்கு. அப்போ எம்பெருமானுடைய அந்த வித்யா என்கிற சொல், தாயாருக்கு வித்யான்னு ஒரு திருநாமம். அதனால்தான் நம்ம நிறைய ஸ்திரீகளுக்கு வித்யான்னு பேர் வைக்கிறோம். வித்யான்னா படிப்புங்கிற அர்த்தத்துல பேர் வைக்கல, அவ வித்யார்த்தி அப்படின்ற மாதிரி அர்த்தத்துல பேர் வைக்கல. வித்யான்றது மகாலட்சுமிக்கு திருநாமம். வித்யான்னு பேர் நிறைய பேருக்கு வைக்கிறதுக்கு காரணம். அவ வித்யான்றது படிப்பையும் சொல்லுவேன். அப்போ பெருமாளுடைய விலட்சணமான அறிவே லட்சுமி என்று சொல்லிவிடலாம். எம்பெருமானுடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்துல ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லிவிடலாம். இப்படி எல்லாம் சொல்றா பிராட்டி விஷயத்துல அவாவா நிறைய சொல்றா. அவளுக்கெல்லாம் இந்த வேத வாக்கியத்தையும் அப்போ இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு சமஷ்டி சிட்டிக்கு முன்பு அவனோட இருந்தாள் என்றும், விஷ்ணு பத்னி அகோரா என்றும், அஷ ஈசானா ஜெகத்தோ விஷ்ணு பத்னி இந்த உலகத்துக்கு தலைவி என்றும், மாதரம் என்றும், யாராவது அறிவு அம்மான்னு சொல்லுவாளா? இப்போ இத்தனை பிரமாணம் யாராவது அறிவு அம்மான்னு சொல்லுவாளா? அப்போ அந்த ஆற்றல் என்று ஒரு வாக்கியத்துல சொல்லியிருக்க எம்பெருமானுடைய ஆற்றல் லட்சுமி என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஆற்றல் இல்லாத ஒரு மனுஷனால எப்படி வேலை பண்ண முடியாதோ, தாயார் இல்லாமல் அவன் எந்த காரியத்தையும் பண்ணவில்லை என்று ரூபகம் பண்ணியிருக்கு.